ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எம்எஸ் ஜுவல்லர்ஸில் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான ரியல் பேர்ல்ஸில் வரக்கூடிய மாலா செட்ஸ் தான் பார்க்க போகிறோம். Real pearls in the sense Swarovski பேர்ல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப நல்ல குவாலிட்டியில் இருக்கக்கூடிய பேர்ல்ஸ் எல்லாமே. இது எல்லாமே ஹேண்ட்மேட் ஜுவல்லரி, கஸ்டமைசேஷன் மூலிமா நம்ம பண்ணின ஜுவல்லரிஸ் எல்லாமே உங்களுக்கு. இது எல்லாமே நிறைய குவான்டிட்டிஸ் இருக்காது, சிங்கிள் சிங்கிள் பீசஸ் தான் இருக்கும். ஓன் கஸ்டமைசேஷனில் பண்ணின பீசஸ். ஸோ என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் என்னென்ன ரேட் ரேஞ்சஸில் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் கிடையாதுங்க. ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். கூகுள் பே இல்லைன்னா ஃபோன்பேயில் அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிங்கன்னா நீங்கள் கேட்குற ப்ராடக்ட் உங்கள் அட்ரஸ்க்கு கொரியர் மூலிமா சென்ட் பண்ணி வைப்போம். ஃபஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும் பேர்லோட குவாலிட்டி எந்த அளவுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பெண்டன்ட் வந்து சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருந்துச்சு. ஸோ இந்த பெண்டன்ட்டில் வரக்கூடிய பேர்ல் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி 10 mmல வரக்கூடிய பேர்ல் சைஸு ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி பேர்ல்ஸ், இதே சைஸில் வரக்கூடிய மாதிரி இருக்கக்கூடிய பேர்ல்ஸ் வச்சு நம்ம இந்த மாதிரி ஒர்க் பேட்டர்ன் பண்ணியிருக்கோம். ஒரு ஒரு பேர்லுக்கும் இந்த மாதிரி கேப் கொடுத்து அதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி கோல்டன் பால்ஸ் வச்சு ரெண்டு பேர்ல் ரெண்டு கோல்டன் பால்ஸ் வச்சு ஒர்க் பண்ணியிருக்கிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய பேர்ல்ஸு. லென்த் வந்து பார்த்திங்கன்னா 24 இன்ச் வரைக்கும் உங்களுக்கு லென்த் அட்ஜஸ்ட் பண்ணி போடலாம். நான் இந்த செயினில் பேக் சைடு இவ்வளோ தான் லென்த் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பேக் செயின் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். ஸோ பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஓவரால் லுக் வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. பீஸ் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். பேர்லோட குவாலிட்டி ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ரிசீவ் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியும். நீங்கள் இது ரொம்ப நாளைக்கு வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த உறிஞ்சு போகிறது இந்த மாதிரியான பிரச்சனையெல்லாம் இதில் வராது. குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய பேர்ல்ஸ் இது எல்லாமே 1800 வருது. பென்டென்ட் வித் உங்களுக்கு இந்த மாலாவோட சேர்த்து இது மேக்கிங் சார்ஜ் எல்லாம் சேர்த்தி தான் இந்த ப்ரைஸ்க்கு நாங்கள் போட்டிருக்கோம். வேணுங்கிறவங்க புக்கிங் பண்ணிக்கோங்க. இதனுடைய ப்ரைஸ் 1800. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கும்போது ரேட்டோடு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த பேர்லில் அந்த மாதிரி உங்களுக்கு வந்து ரூபி வச்சுருக்கிறது அப்படியே கோல்டில் என்ன மாதிரி ஒர்க் வருமோ அதே மாதிரி இருக்குது. நீங்கள் வியர் பண்ணிட்டு போனாலுமே கோல்டில் செஞ்ச மாதிரியான லுக் கிடைக்கும் உங்களுக்கு. 1800 வருது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 1800 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் வருங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரி பேர்ல் காம்பினேஷன் தான் உங்களுக்கு. அதே pearl mala உங்களுக்கு வந்து நான் இந்த மாதிரி டாலரில் ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து ஆன்டிக் டாலர் தான். டாலர் வந்து வித்தியாசமான ஒரு பேட்டர்ன். இந்த டாலரோட பேட்டர்னு ஆன்டிக் டாலர். உங்களுக்கு ஒன்லி டாலர் வித் இயரிங் வேணும்னா தனியாக கூட நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த பேர்லோடு சேர்த்து பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுக்கு இன்னுமே ரேட் வந்து அஃபோர்டபுளாக கிடைக்கிது.
பார்த்தீங்கன்னா இதுக்கு பென்டென்ட் வந்து ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இதில் நான் போட்டிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து கெம் ஸ்டோன் இருக்குது. இதில் கெம்புக்கு மேலே வந்து ஒர்க் பேட்டர்ன் கொடுத்த மாதிரி உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த இதில் ரெண்டு கலர் பேட்டர்ன்ஸ் இருக்குது, ரெட் அண்ட் க்ரீன் ரெண்டு கலர் இருக்குது. நான் க்ரீனில் வந்து இந்த பேர்ல் போட்டிருக்கேன், ரெட்டில் வேறு மாதிரி கஸ்டமைசேஷன் பண்ணியிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்ப்போம். இதனுடைய லென்த் வந்து பார்த்திங்கன்னா நல்லா 24 இன்ச்சஸ் வரைக்கும் லென்த் வரும் உங்களுக்கு. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பேக் செயின் வேணும்னா நீங்கள் இன்னும் எக்ஸ்ட்ரா பேக் செயின் கூட ஆட் பண்ணிக்கலாம். இதனுடைய ப்ரைஸ் ஒன்லி இந்த மாலா வித் டாலரோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2000 வருது. 2000 வருது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஒன்லி 2000 ப்ளஸ் ஷிப்பிங் வருதுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதே பென்டென்ட்டு தான் உங்களுக்கு ரெட் கலரில் இருக்குதுன்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ரெட் கலர் கெம் ஸ்டோன் வச்ச மாதிரியான பேட்டர்ன் உங்களுக்கு. இந்த இதில் நான் போட்டிருக்கக்கூடிய பேர்ல்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரைஸ் பேர்ல்ஸ். ரைஸ் பேர்ல்ஸில் நல்ல கம்மியான ப்ரைஸில் வேணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இது வந்து ரியல் பேர்ல்ஸ் கிடையாது, நார்மல் பேர்ல்ஸ் தான். ஜஸ்ட் உங்களுக்கு வந்து pearl mala மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா 30 இன்ச்சஸ் லென்த்து, 30 இன்ச்சஸ் லென்த்துக்கு உங்களுக்கு டபுள் லைனில் ரைஸ் பேர்ல்ஸ் போட்டிருக்கிறோம். இது வந்து ரெட் கலர் பீடு. உங்களுக்கு ஒரு வேளை இந்த பேர்ல் வேண்டாம், இதுக்கு முன்னாடி காமிச்ச பேர்ல் தான் வேணும்னா நீங்கள் அந்த மாதிரி கூட மாற்றி கூட எடுத்துக்கலாம். நம்ம வந்து திருப்பியும் மாற்றி மேக் பண்ணி அனுப்பிடுவோம். ரெண்டுலேயுமே ஈச் சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. ஸோ இது வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1500 வருதுங்க. 30 இன்ச்சஸ்க்கு double line pearl mala with உங்களுக்கு இந்த ஆன்டிக் டாலரோடு சேர்த்து 1500. இதில் வரக்கூடிய எல்லா பென்டென்ட்டுமே ரொம்ப ரொம்ப யூனிக்கான பென்டென்ட், டிஃப்ரெண்ட்டான பேட்டர்னில் இருக்கக்கூடியது. ஸோ எது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஓன் கஸ்டமைசேஷனில் பண்ணக்கூடியது. இப்போ இந்த pearl mala மட்டும் தனியாக வேணும்னா கூட தனியாக கூட அவைலபிளாக தான் இருக்குது. இதில் வந்து 18 inches, 24 inches and 30 inches மூணு சைஸஸும் அவைலபிளாக தான் இருக்குது. நீங்கள் ஆல்ரெடி ஏதாவது பென்டென்ட் வச்சுருக்கிறீங்கன்னா அந்த பென்டென்ட்டில் ஆட் பண்ணிக்கிற மாதிரி உங்களுக்கு இருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பக்கமும் ஒரு வளையம் கொடுத்துருவோம், அதை நீங்கள் பென்டென்ட்டில் ஆட் பண்ணி போட்டுக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நம்மக்கிட்ட வித் பேக் செயினோட செட்டு இப்படி வித் பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட் பேக் செயின் வந்துடும் உங்களுக்கு. ஆக்சுவலாக ஷாப்பில் வந்து செல்லிங் ப்ரைஸ் 1800 இதனுடைய ப்ரைஸு. நான் இப்போ இது லாஸ்ட் சிங்கிள் பீஸ், அதனால் நம்ம வந்து இந்த மாதிரி ப்ரைஸில் கம்மி ப்ரைஸில் போட்டிருக்கேன். யாருக்கு வேணாலும் புக்கிங் போட்டுக்கலாம். 1500 ப்ளஸ் ஷிப்பிங் வருது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியிற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம்.
ஆல்சோ அதே மாதிரி யுனிக்கான ஒரு பென்டன் செட்டு தான். இதை வந்து நாங்களும் கஸ்டமைசேஷன் தான் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு எந்த மாதிரி பேர்லில் கஸ்டமைஸ் பண்ணி வேணும்னு நினைக்கிறீங்களோ அதனுடைய பிக்சர் இருக்குதுன்னா பிக்சர் மட்டும் சென்ட் பண்ணிங்கன்னா கூட அது மாதிரியே நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். பார்த்தீங்கன்னா இது வந்து ஆன்டிக்கில் உங்களுக்கு வந்து பென்டென்ட்டு. இது பார்த்தீங்கன்னா ஒரு பல்லாக்கில் வந்து யானை இருக்கக்கூடிய பல்லாக்கில் அரசனும் அரசியும் போகிற மாதிரியான பேட்டர்ன் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது ஃபுல்லாக வந்து நக்ஷி ஒர்க் பண்ண மாதிரியான பல்லாக்கு. ஃபுல்லாக இங்கே ஃபுல்லாக புட்டப்பூசலூரில் வர மாதிரியே உங்களுக்கு ரியல் பேர்ல்ஸ் வச்சு ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. கீழே வந்து ஒரு ஜிம்கா பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. அதுலேயும் உங்களுக்கு ஃபுல்லாக பேர்லில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது பேர்ல் ரிலேட்டடான கான்செப்ட்டுங்கிறங்காட்டி அதே கான்செப்டில் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பேர்ல் வச்சு ஒர்க் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா 10 mm பேர்ல் வச்சு அதில் வந்து மேலே வந்து இந்த மாதிரி நெட்டட் டிசைன் கொடுத்து இந்த இடத்துல டிஃப்ரெண்ட்டாக பேட்டர்ன் போட்டிருக்கோம். பார்த்திங்கன்னா ரைஸ் பேர்ல்ஸ் வச்சு டிஃப்ரெண்ட் பேட்டர்ன். இது வந்து நல்லா 24 இன்ச்சஸ் வரைக்குமே லென்த் வரும். இன்னும் பேக் செயினோடு நீங்கள் பார்க்கும்போது 30 இன்ச்சஸ் வரைக்கும் வேணாலும் நீங்கள் லென்த் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். ஸோ லென்த் பார்க்குறதுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி இருக்குது. நல்லா ட்ரெண்டியாக போடுற மாதிரியான செட்டு. இதுக்கு இயரிங் ஆல்சோ அவைலபிள். இயரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். ஒன்லி இயரிங் மட்டும் வேணும்னாலும் இயரிங் மட்டும் கூட எடுத்துக்கலாம். 750 ருபீஸ் வரும் இயரிங் மட்டும். பார்த்தீங்கன்னா பெண்டன்ட் நல்லா பெரிய சைஸு. என்னோடய கையில் வச்சோம்னா கூட கை ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரியான பேட்டர்ன் தான். ஒன்லி பெண்டன்ட் வித் இயரிங் வேணாலும் எடுத்துக்கலாம். 2000 ருபீஸ் வரும். ஒன்லி பெண்டன்ட் வித் இயரிங்னா 2000 வரும். இந்த pearl mala வித் உங்களுக்கு இந்த செட்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த pearl mala வித் இந்த பென்டன்ட் ப்ளஸ் இந்த இயரிங் எல்லாம் செட்டாக உங்களுக்கு 2800 வருதுங்க. 2800 ரூபாய் வருது ப்ரைஸு. ஸோ வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல். எல்லாத்தையும் நான் செப்பரேட் செப்பரேட் ப்ரைஸ் சொல்கிறேன். பென்டன்ட் மட்டும் இயரிங் இது ரெண்டும் செட்டாக மட்டும் எடுக்கிறீங்க இந்த மாலா இல்லாமன்னா 2000 வருது. இயரிங் மட்டும் தனியாக எடுக்கிறீங்கன்னா 750 வருது. இது எல்லாமே டோட்டலாக சேர்த்து எடுக்கிறீங்கன்னா 2800 வருது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு கஸ்டமைசேஷன் பீஸு தான். இது வந்து நீங்கள் ஏதாவது ஆன்டிக் பென்டென்ட்டில் உங்களுக்கு ஆட் பண்ணி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். இது ஆக்சுவலாக மேக் பண்ணி வச்சுருக்கக்கூடிய பீஸ், ரெடிமேட் பீஸு. இல்லை இது ஆல்ரெடி என்கிட்ட பென்டென்ட் இருக்குது நான் ஆட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா அதில் கூட இது வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆக்சுவலி இது ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பீஸு. பார்த்தீங்கன்னா இது வந்து பார்க்குறக்கு லோட்டஸ் ஃப்ளவர் மாதிரியே இருக்கும். இந்த பாலு ஃப்ளவர் மாதிரியே வரக்கூடிய பால்ஸை 10 mm பேர்ல்ஸில் நாங்கள் இந்த மாதிரி வச்சு முடுக்கியிருக்கோம். 2 பேர்ல் அது கூட ஒரு ஃப்ளவர் வர மாதிரி நல்லா 30 இன்ச்சஸ் லென்த் வர மாதிரி இருக்குது. இது 30 inches length, back side attach பண்ணியிருக்கிறோம். பேக் சைடு பேக் செயின் வந்துடும் உங்களுக்கு. இந்த இடத்துல ரெண்டு வளையம் ஆட் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி செட்டு மட்டும் போதும், என்கிட்ட பென்டென்ட் இருக்குன்னு ஆட் பண்ணிக்கிறேன்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா நீங்கள் அந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம். இதில் நான் இன்னும் பென்டென்ட் எதுவும் ஆட் பண்ணிக்கல. பென்டென்ட் தனியாக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நிறைய பென்டென்ட்ஸ் இருக்குது. நான் பென்டென்ட்ஸ் மட்டும் ஒரு வீடியோ கண்டிப்பாக நான் போடுறேன். இந்த செட்டு வேணுங்கிறவங்க புக்கிங் எடுத்து போட்டுக்கலாம். இதனுடைய ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 1500 வருது இந்த pearl மாலாவோடது. 30 inches pearl mala, 10 mm pearl. இது உங்களுக்கு ரியல் பேர்ல்ஸு, ஸ்வரோஸ்கி பேர்ல்ஸுன்னு சொல்லுவாங்க இதைய. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளவர் மாதிரி இருக்கக்கூடிய பால்ஸ் எல்லாம் சேர்த்தி பார்த்தீங்கன்னா மொத்தமாக இந்த ஃப்ளவர் மாதிரி இருக்கிறது மட்டுமே உங்களுக்கு ஒரு 12 to 14 flowers உங்களுக்கு வந்திருக்குது. லென்த் நல்ல 30 இன்ச்சஸ் லென்த்து பார்த்தீங்கன்னா ஒரு 12லேருந்து 14 ஃப்ளவர் ஆட் ஆகிருக்கு. நல்ல 30 இன்ச்சஸ் லென்த்து. வேணுங்கிறவங்க புக்கிங் போட்டுக்கோங்க. 1500, 1500 ரூவா வருது இந்த மாலை அப்படியே செட்டாக. வேணுங்கிறவங்க புக்கிங் போட்டுக்கலாம். 1500 ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் நான் எப்படின்னா கஸ்டமைசேஷனில் பேர்ல் வச்சு கஸ்டமைசேஷன் பண்ணால் எப்படி இருக்குங்கிறத ஒரு வீடியோ கான்செப்டாக நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு இதில் ஏதாவது இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதை தாண்டி நம்மக்கிட்ட ஆன்டிக்லேயும் சரி எல்லா விதமான நகைகளும் நம்மக்கிட்ட இருக்குது. Victorian set, antique set, imitation ஜுவல்லரிஸில் வரக்கூடிய எல்லா செட்டும் நம்மக்கிட்ட அவைலபிளாக தான் இருக்குது. உங்களுக்கு வீடியோ கால் ஃபெசிலிட்டி மூலிமா கூட பார்த்து எடுத்துக்கலாம். டைரெக்டாக ஷாப்புக்கு விசிட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டில் தான் நம்ம ஷாப் இருக்குது. ஸோ டைரெக்டாக வந்து பார்த்து எடுக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வந்து பார்த்து எடுக்கலாம். ஸோ அடுத்தடுத்து இன்னும் நிறைய நிறைய டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸோட கண்டிப்பாக வந்து சந்திக்கிறேங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.